சொல்லுங்க சொல்லுங்க.
சார் இப்போ இப்போ பணம் ஐ- ஐம்பதாயிரம் கட்டிட்டோம்னா,
பேசுங்க. ம். சரி.
இப்போ இது நம்மளுக்கு சரியாயிடுமா சார்? நீங்க சொல்ற மாரி நான் கடைப்பிடிப்பேன்.
சரி ஆகுமா? ஆமா, நீங்க ஒரு ஐம்பது நாள் வீட்டில் இருக்கணும்.
ஐம்பது நாள் வீட்ல இருக்கணும். எந்த வேலைக்கும் போகக்கூடாது.
ஆமா, யார் போறதா இருந்தா நீங்க வரவே கூடாது.
சரிங்க சார், சரிங்க சார்.
இது இது காலேஜ்.
அது மாரி வெளில போ
என்னது இது ஒரு- இது இது ஒரு காலேஜ். என்னது இது ஒரு கல்லூரி. என்னது?
கல் கல்லூரி.
டெய்லி உன்னை வாட்ச் பண்ற கல்லூரி. நான் என்ன சொல்றேனோ அதை தான் சாப்பிடணும்.
சரிங்க சார், சரிங்க ஐயா.
மெடிக்கல் ரிப்போர்ட்டும் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் மெடி ஐம்பதாயிரம் நீங்க கட்டிடுறீங்க, ஒரு மாசம் சொல்லி கொடுப்பேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதுலேயே கண்ட்ரோல் ஆயிரும், அதுலேயே கண்ட்ரோல் ஆயிரும், அதுலேயே.
கண்ட்ரோல் ஆயிடும். இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் எடுத்தேன் சார். அதை அனுப்பிச்சு விடலாமா சார்?
ஆ, அது கூட போதும். அதுக்கப்புறம் நம்ம முப்பது நாள் ஒரு ரிப்போர்ட் எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
ஒ- ஒவ்வொரு முப்ப ஒரு எனக்கு வந்து ஒரு எனக்கு எனக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு ரிப்போர்ட்டு, கடைசியில் முப்பது நாள் ஒரு ரிப்போர்ட்.
ம்.
அதுதான் வந்து அதுதான் இம்ப்ரூவ்மெண்ட் ரிப்போர்ட். என்னது?
Improvement report.
அதை வச்சு நீங்க புத்திசாலித்தனமா இருந்து நீங்க தப்பிச்சு போயிடலாம். அவ்வளவுதான். இதான் ஃபைனல், உங்களுக்காக சொல்றேன். செஞ்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி ஆயிரும்.
சரிங்க சார். ஐயா ஐயா நம்ம அ நீங்க நம்ம கொஞ்சம் மூணு பசங்க, சின்ன சின்ன பசங்க சார்.
ஆமா, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் எனக்கு அது அது எனக்கு தேவையில்லை.
கொஞ்சம் எனக்கு இல்ல நான் இல்ல நான் ஐம்பதாயிரம் கட்டிடுறேன் சார்.
அதெல்லாம் இது இது ஆ உயிரை உயிரை காப்பாத்திரு.
நான் கட்டிடுறேன். எனக்கு வந்து எனக்கு ரெடி எனக்கு உடம்பு.
அது ஒரு மாசம் சொல்லி கொடுப்பேன்.
ஆமா. எனக்கு பேரு
ஒரு ஒரு மாசம் சொல்லி கூட நீங்க வீட்டிலேயே தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. புரியுதா?
ஆ அந்த ஒரு மாசத்துல நம்ம பயிற்சி சரியா ஓரளவுக்கு சரியாயிடும் இல்லையா?
கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் இப்படியே நீங்க செஞ்சுட்டே போனீங்கன்னா காசு மிச்சம், பணம் மிச்சம். வ- நீங்க ஒன்றும் வர தே- அப்படி உங்களுக்கு வேணும்னா மறுபடியும் பணம் கட்டிட்டு தான் வரணும். புரியுதா?
திருப்பி வேணும்னா பணம் கட்டி தான் வரணும்.
ஆமாம்.
ஆனா இந்த முப்பது நாள்ல அ ஓரளவுக்கு ச ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுதுன்னா, அத நம்ம ஃபாலோவும் பண்ணிக்கலாம் அடுத்தது.
அது ஆமா, உங்களுக்கு அதுவும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது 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 அறிவியல். அறி அறிவியல் வந்து கண்டுபிடிச்சு கையில கொடுத்துட்றான். நீங்க வேணும்னா செய்யலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். வேணும்னா செய்யலாம், வேண்டாம்னா விட்டுறலாம்.
வேணாம்னா விட்டுறலாம்.
இப்ப காரை வந்து கார் விலை போட்டு வாங்கிடுறீங்க, பெட்ரோல் போட்டு நீங்க ஓட்ட வேண்டியது. கார் உருவாக்கி தரது நானு. பெட்ரோல் சொல்ற மாதிரி ஓட்டினா கார் ஒழுங்கா ஓடும், வெறும் பெட்ரோல் மட்டும் போட்டுக்கோ. அந்த மாதிரி தான் இது.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
கலை கலையே வித்துடுறோம், கலையே வித்துடுறோம் உங்களுக்கு. புரியுதா?
ஆ சரிங்க ஐயா, சரிங்க. அதாவது நம்மளுக்கு நரம்பு துடிச்சு அந்த இது ச உடம்பெல்லாம் <tsk> கொறஞ்சிக்கிட்டே வருது.
இது வந்து ஆ ஆ சதை கரைய ஆரம்பிச்சிருச்சு. சதை வந்து கரையுது. என்னது?
கரையுது கரையுது சார்.
அது அது பேரு மச ஆ ச-
அப்படியே த தலலாம் எல்லாம் லூஸா மசில்ஸ்லாம் லூஸ் ஆகிட்டே போகுது, கரைஞ்சிக்கிட்டே போகுது.
ஆ லூஸ் ஆச்சுன்னா என்ன டெம்பர் இருக்கு. அது என்னது? டெம்பர் வராது.
ஆமா சார், ஆமா சார்.
அந்த லூஸ் ஆனது அப்ப மசில்ஸ் எதுக்கு தெரியுமா? தேவையான வந்து அதாவது எப்ப வேணுமா டெம்பர் ஆகணும், எப்ப வேணா லூஸ் ஆகணும். ரெண்டு ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கணும், டெம்பர் ரெண்டு மாறி மாறி வரணும்.
அதான், அதான் ரெண்டுமே இருக்கணும். ஆனா இப்ப வந்து என்ன பண்ணுது லூஸ் ஆகி குறைஞ்சுக்கிட்டே போகுது. உடம்பு குறைஞ்சுக்கிட்டே போ
அது போ அது போகும் போகும். அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை, அது சரியாயிடும். அது வந்து உணவு பழக்கத்தை மாத்த ப பல கோடி ஆண்ட உணவு பழக்கத்தை வச்சு ஏமாத்தி இருக்கானுங்க. நாம மாட்டிக்கிட்டோம். நானே தப்பிச்சிட்டேன்ல,
ஆமாய்யா, ஆமாய்யா.
எங்க வாத்தியாரே தப்பிச்சிட்டாரு.
நமக்கு இது
ஆனா எங்க வாத்தியாரே கடுமையான நோயில் இருந்தவர். வெங்கடேசன் ஏன் எங்கிட்ட எங்கிட்ட இருக்கிறவங்கள யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் கடுமையான நோயாளிகள்.
எல்லாமே
என்னது
கடுமையான நோயாளிகள் தான்.
சும்மா சா சாதாரணம் இல்லை. நீ- இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப உங்களுக்கு தான் இது பயமா இருக்குது, எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ம்.
எனக்கு இதெல்லாம்
ஒண்ணுமே இல்ல.
வித்தை தெரிஞ்சவன் நாங்க எங்க பயப்படணும்? வித்தை தெரிஞ்சவன்.
நீங்க பயப்பட வேண்டாம்.
ஆமா. ரெண்டாவது வந்து இது இப்படித்தான் சரியாகும். இயற்கையில தான் சரி பண்ண முடியும், வேற எதையும் சரி பண்ண முடியாது.
ஆமா, ஆமா.
ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அஹ் அதனால நீங்க வீட்டில் இருக்கிறப்ப உணவு பழக்கம் மாறும். உடம்பு வந்து உடம்பு இப்போ இப்போ உடம்பு கரையுது இல்லையா?
ம்.
இப்ப கரையுதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆ. ஆமா, ஆமா.
இது ஒரு வகையில் நல்லதுதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க கொடுக்கறப்போ இந்த இந்த கரையுது வந்து என்ன பண்ண, உடம்பை வெளியேற்ற பாக்குது.
ஆ.
என்னது? உடம்பை வெளியேற்ற பாக்குது.
ஆ. இல்ல சார். நான் எ நான் ஏ நான் ஏற்கனவே மெலிசான ஆளு தான்.
வெளியேத்தி. சரி
ஏற்கனவே இப்ப வந்து ஒரு அறுபத்தேழு கிலோ இருந்தேன். இப்ப கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு கிலோ, கிட்டத்தட்ட ஏழு கிலோ சுத்தமா ஒரு பத்து, பதினஞ்சு நாள்ல சுத்தமா குறைஞ்சிச்சு.
சரி.
இப்ப பார்த்தீங்கன்னா, எலும்பும் இதா தான் இருக்கேன். ஒண்ணும் அந்த சதைப்பற்று மெலிய கம்மியா தான் இருக்கு.
ஆமா, சதைப்பற்று இருக்கிறவன் ஆரோக்கியம்னு யாரு சொன்னாங்க? ஒல்லியா இருக்கிறவன் ஆரோக்கியம் இல்ல, சதைப்பற்றுக்கிற ஆரோக்கியம் இருக்குது யாரு உலகத்துல எங்க இருக்குது?
இல்ல, இல்ல. நம்ம மெலிசான ஆளுக்கே குறைஞ்சிட்டு வருது சார்.
உங்க உங்க மெலிசான ஆளுது அது குறையுது. உடம்பு அசுத்தமான குறையுது, புரியுது? சுத்தம் பண்ணாலும் குறையும், அசுத்தம் பண்ணாலும் குறையும். என்னது?
சுத்தம் பண்ணாலும் குறையும், அசுத்தம் பண்ணாலும் குறையும்.
ஆமா, உடம்பு அசுத்தமானாலும் அது குறைஞ்சிட்டு போகுது. நாங்க சுத்தம் பண்றப்ப உடம்பு ஆரோக்கியத்தை கொடுத்து உடம்பு சுத்தப்படுத்தும். ஆரோக்கியம் வந்துட்டு உடம்ப கழுவி எடுக்கும், புரியுதா? இது வந்து அசுத்தத்துல போயிட்டு இருக்குது.
அதான் சார். ஓ!
இது மரணத்துல கொண்டே விட்டுரும். இது வந்து எங்க கொண்டே விட்டுரும்?
யாருக்கு இதே போல போச்சுன்னா நரகத்துல கொண்டு போய் விட்டுரும்.
ஆஹ் ஆஹ் நோ- நோய் அதிகமாகி கடைசியில மரணத்துல கொண்டே விட்டுரும்.
இப்ப இது வந்து அது மாரி உறக்கம் இல்ல ஐயா. உறக்கமும் இல்ல.
எல்லா பிரச்சனையும் வந்தாச்சு. உறக்கம் வராது, எதுவும் வராது. அதான் அவர் சொல்றாருல, இப்பதான் தூங்குறேங்கிற. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் தூங்குறாரு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் தூங்குறாரு.
ஒரு வருஷ ஒரு வருஷம் கழிச்சு தான் தூங்குறாருங்களா?
ஆமா, இப்ப எவ்வளவு பிரச்சனை அது.
ஆ, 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 ஆ.
இப்ப அவர் வயது அறுபத்தி ஆறு தூங்குறாரு. இப்ப தூங்க வருது, நல்லா வருதுங்கிறாரு. காரணம் உணவு பழக்கத்தை நிறுத்தியாச்சு. உணவு பழக்கத்தை நிறுத்துறதுக்கு ஒரு வருஷம் ட்ரைனிங் கொடுத்தேன். உணவு பழக்கத்தை நிறுத்துறதுக்கு.
ஒரு வருஷம் ட்ரெய்னிங் குடுத்துருக்கீங்க.
ஆமா, ஒரு வருஷம் உணவு பழக்கத்தை நிறுத்தினா உடம்பு என்ன ஆகுது? வெளியிருந்து சக்தி தாவர மாதிரி மாறிடும்.
ஓ!
நீங்க டாக்டரா மாறிடுவீங்க. நீங்க மா- நீங்க மருத்துவரா மாறி ஆகணும். என்னது?
மருத்துவரா நான் மாறி என் உடம்புக்கு நானே மாறி ஆகணும்.
ஆஹ் இல்லைன்னா உங்களுக்கு கொன்னே போடு. இதுக்கு வந்து அதுதான் இயற்கை. நீ மருத்துவரா மாறிக்கோ. இ- அடுத்தவன்ட்ட போனே அது கொண்டு அடுத்த மூணு அது இயற்கையோட சட்டம்னு கேட்டீங்கன்னா மருந்து, மாத்திரை, உணவு எதுவும் உள்ள போகக்கூடாது.
ஆ, ஆ.
மருந்து மாத்திரை லேகியம் சூரணம் எதுவும் உள்ள போகக்கூடாது. என்னது?
மருந்து, மாத்திரை, லேகியம் எதுவும் உள்ள போகக்கூடாது.
அது உடம்பே டாக்டரா மாறுறதுக்கு டைம் கொடுக்கணும். உடம்பே டாக்டர் அது மெல்லதான் எடுக்க முடியும், மெல்ல.
ஆ.
அதை இப்ப அந்த எடுக்கிறதுக்கான உணவு கொடுக்கணும்.
ம்.
இப்ப நிறுத்த முடியாது. இப்ப எடுக்கிறதுக்கான உணவு கொடுப்போம். உள்ள விஷம் இருக்கு இல்லையா,
ஆமா.
அந்த அந்த விஷம்னே வச்சுக்கலாம். அது பல்லு அது வகுப்புல வகுப்புல தான் சொல்ல முடியும். அஹ் என்ற வகுப்புல தான் பார்த்துருக்கீங்கல்ல. இப்ப சும்மா சொல்றேன். அந்த எப்படி விஷம் எடுக்கணும்னு சொல்லி தெரியும்.
ஆ, ஆ.
இப்ப விஷம் எடுக்கிறதுக்கான உணவை நீங்க சாப்பிட்டாகணும். என்னது?
விஷம் எடுக்கிறதுக்கான உணவு சாப்பிட்டாகணும்.
ஆஹ் இப்ப பேசுறது ரெக்கார்ட் பண்றேன், உங்களுக்கு அனுப்ப போறேன். வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ சரிங்க.
அப்படி அப்படியே உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். நீங்க யார்கிட்ட உங்க உங்க வீட்டுக்காரிட்ட காட்டினாலும் சரி, உங்க சொந்தக்காரர் யார்ட்டையும் நீங்க ஒப்புதல் கேட்க தேவையில்லை.
ஆ சரிங்க.
யாரும் இது ஒப்புதல் கொடுக்க முடியாது, யாருக்கும் இது தெரியாது.
ஆமா, ஆமா.
தகவல் கொடுக்கலாமே தவிர யாரும் முடிவெடுக்க முடியாது.
அ.
நீங்க முடிவெடுக்கலாம், நான் முடிவெடுக்கலாம், மெடிக்கல் ரிப்போர்ட்.
ஆ.
இந்த மூணு பேர் தான் முடிவெடுக்கணும். நீங்க, நானும், மெடிக்கல் ரிப்போர்ட். யாரும் வேற யாரும் உள்ள வர முடியாது.
ஆ, ஆ. சரிங்க சார், சரிங்க ஐயா.
மெடிக்கல் ரிப்போர்ட்ல பிளட்ல நார்மலா வரணும். பிளட் இப்ப நான் அப்நார்மல் மெடிக்கல் ரிப்போர்ட் பிளட் அப்னா அப்நார்மல்ல போயிடுச்சு. என்னது?
அப்நார்மல் போயிடுச்சு.
ஆமா, அந்த அப்நார்மல்ல அப்நார்மல்ல ஒன்னா கீழே இருக்கும் அல்லது மேல இருக்கும். ஒன்னா அதிகமா இருக்கும் அல்லது குறைவா இருக்கு. எல்லா பிரச்சனையும் ஒன்னா குறைஞ்சு போய் நிற்கும் அல்லது அதிகமா நிற்கும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டுக்கும் போக நியூட்ரலுக்கு வரணும்.
ஆ. ம்.
என்ன நியூட்ரல்?
நியூட்ரல் நியூட்ரலுக்கு வரணும்.
நியூட்ரல் வந்துட்டா கரெக்ட். நியூட்ரல் வர்றது டைம் ஆகும்.
ஆ.
ஆனா
நமக்கு இது கண்ட்ரோல் ஆவறதுக்கு ஒரு வாரம் ஆகுமா ஐயா? இந்த பிரச்சனை இப்ப கண்ட்ரோல் ஆவறதுக்கு ஓரளவுக்கு அந்த துடிப்பு, நரம்பு துடிப்பு
அதில் இம்ப்ரூவ்மெண்ட் மூணாவது மூணாவது நாள்லயே, அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திலேயே அது அதனுடைய வேலையை தொடங்கிடும்.
தொடங்கிடும்.
எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திலே முன்னேற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருந்தது. முன்னேற்றம் எல்லா வகையான முன்னேற்றம், எல்லா வகையான எல்லா வகையான முன்னேற்றமும். ஆஹ் உ- உதாரணத்துக்கு நூறு பர்சன்ட், அப்ப நூறு விழுக்காடு முன்னேறணும்னு வச்சுக்கோ.
ம். சரி.
அப்ப தொடங்கிய தொடங்கிய நாள்லயே வந்து ஒவ்வொரு பர்சன்டா முன்னேறிட்டே போகும்.
ம். ம். சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அப்ப அப்ப இப்ப ஏன்னா நீங்க சுத்தப்படுத்துறீங்க வாழ்க்கையில வா- வாழ்க்கையில மரண வாழ்க்கையில வாழ்க்கையில பரிணாமத்துல முதல் முறையாக வாழ்க்கையில சுத்தப்படுத்துறீங்க.
சுத்தப்படுத்துறோம்.
சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம், நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் நீங்க நீங்க இது உடம்பு சுத்தமாயிடுச்சா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கு நீங்க நீங்க என்ன பழக்கத்தை உணவு சைவ ப- நம்ம உடம்பு சைவத்துக்காக படைக்கப்பட்டது, புரியுதா?
ஆ. ஆ. அ ஆமா, ஆமா.
அந்த சைவ உணவை பார்த்துட்டு தின்னு பார்க்கணும். தின்னு பார்த்துட்டு என்னென்ன சைடு எஃபெக்ட் என்னென்ன சைடு எஃபெக்ட் வருது நீங்க கண்டுபிடிக்கணும்.
ம். கண்டுபிடிக்கணும்.
ஆ, அப்ப சைடு எஃபெக்ட் வருதுன்னா வாயை மூடிட்டு அந்த உணவை விட்டுறணும். வாயை மூடிட்டு
அந்த உணவ விட்டுடணும்.
விடலைன்னா மரணத்து மரணம் தான். விடலைன்னா மரணம் தான்.
மரணம் தான், மரணம்.
அதுல யாரும் தப்பிக்க முடியாது. நானும் தப்பிக்க முடியாது, கொம்பாதி கொம்பனுங்க திருவள்ளூரும் தப்பிக்க முடியாது, திருமூலரும் தப்பிக்க முடியாது, வள்ளலார் எவனும் தப்பிக்க முடியாது.
ம்.
புரியுதா?
இப்ப நம்ம இந்த பயிற்சி பண்ணும்போதே அந்த உணவு சைவ உணவு சாப்பிடும்போது தெரிஞ்சிரும். இல்லைங்க ஐயா?
எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ஆ, ஆ.
ஆனா ஒண்ணு, உலகத்துல எந்த உணவுமே ஆரோக்கியத்துக்காக படைக்கப்படலை. புரியுதா?
அ ஆ, ஆ. சரிங்க ஐயா, சரிங்க.
ஆரோக்கியம் என்பது இயற்கையா யாருக்கு நேரடியா சக்தி தான் எடுக்க சொல்லியிருக்கே தவிர உணவுல இருந்து எடுக்கக்கூடாது.
விடக்கூடாது.
எடுத்தீங்கன்னா மரணம், அதெல்லாம் நோய் மரணம்.
சரிங்க ஐயா. நீங்க முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கீங்களா ஐயா இந்த?
அ- எப்ப ஆமா, முப்பத்தி ரெண்டு வருஷமா இந்த ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓ!
அது பல்வேறு ஆராய்ச்சி பண்றேங்கிறது எவ்வளவு அர்த்தத்து இருக்குது.
சரிங்க.
ஆராய்ச்சினா என்ன அர்த்தம்? இதை பத்தி உடம்பு ஆராய்ச்சி பண்ணி பண்ணி சொல்லிட்டே இருக்கு.
ம்.
அதனால எல்லாம் சேர்ந்துக்கிட்டே இருக்கு எல்லாத்துக்கும். ஓ, இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் உடணும், இப்படித்தான் நம்மளுக்கு தெரிஞ்சு போனங்காட்டி தான் அது ஓ இது கரெக்டு தான், அறிவியல் படி இது கரெக்ட்.
ம். அறிவியல் படி கரெக்ட்.
ஆம், இது இயற்கை அறிவியல். எந்த அறிவியல்? பாடத்திட்டத்தில் இருக்கிற அறிவியல் கிடையாது, வெள்ளைக்கார அறிவியல் கிடையாது, சித்த அறிவியல் கிடையாது, ஆயுர்வேத அறிவியல் கிடையாது, யுனானி கிடையாது, நீங்க சொல்லக்கூடிய எந்த மருத்துவத்திலும் கிடையாது. புரியுதா?
கிடையாது. இது இயற்கை அறிவியல்.
இது இயற்கை அறிவியல் என்பது வேற, இப்ப இருக்கிற மருத்துவ அறிவியல் மருந்தே கூடாதுன்னு உடம்பு சொல்லுது.
ம். ம். ஆமாய்யா, ஆமா.
மரு இப்ப சரி, அப்படி பாத்தீங்க எல்லா மருந்து நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமா. எல்லா மருந்தும் சாப்பிட்டாச்சு.
ஏன் நல்லா ஆகல?
நல்லா ஆகல.
கொடுக்கும் பொழுதே நல்லா ஆகாதுன்னு சொல்லிட்டு தானே கொடுக்குறான்.
இங்கிலீஷ் மருந்துக்காரன் அப்படிதான் குடுக்குறான் போல.
அப்புறம் எதுக்கு அந்த வியாபாரம் பண்றாங்க?
அதான் என்ன பண்றது? அப்புறாணி வலிக்குதுன்னு சொல்லிட்டு போறாங்க. போன பிறகு தான் தெரியுது அங்க என்ன நடக்குது.
ஆஹ் புரியுதுங்களா? ம்.
ம். சரிங்க.
இவ்வளவுதான் விஷயம், வேற என்ன?
சரிங்க, சரிங்க. அதான் இப்போ இப்ப என்ன பணத்த கட்டிட்டு திருப்பி உங்களுக்கு கால் பண்ணோம் இல்லைங்கய்யா? அப்பதான் நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
ஆ- ஆமா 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 அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ மெடிக்கல் ரிப்போர்ட் நீங்க பழைய ரிப்போர்ட் எடுத்துட்டு அது அதுவே ஒரு ரிப்போர்ட்டா வச்சுக்கலாம். புரியுதா?
நான் இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் ஐயா எடுத்தேன். பிளட் டெஸ்ட் பூரா எடுத்தேன்.
அப்ப அது அது அதுவே அதுவே புது.
பத்து நாளைக்கு.
ஆமா, அது க- அது என்ன என்னை கேட்ட அடுத்த தடவை கம்ப்ளீட் ரிப்போர்ட் வேணும். புரியுதா? கம்ப்ளீட் நார்மல், அதாவது ஜென்ரல் செக்அப்னு ஒன்று இருக்குது.
கம்ப்ளீட்
ஜென்ரல் செக்அப்னு ஒன்று இருக்கு.
ஜெனரல் செக்கப்னா பிளட்டு மட்டும் தானே ஐயா? ஸ்கேன் பண்ணணுமா?
பிளட்டு யூரின் பிளட்டு யூரின் ஸ்கேன் எல்லாம் தேவையில்லை. பிளட்டு யூரின் அரசாங்கமே விற்க, அரசாங்கத்திட்டே வந்து விற்கிறான், அரசாங்கமே விற்கிது. தமிழர் தமிழக முதல்வர் திட்டம்னு ஒன்று இருக்கு. அஹ் அது வந்து பிளாட்டினம்னு ஒன்று விற்கிறான், டைமண்ட் ஒன்று விற்கிறான், கோல்டுன்னு ஒன்று சொல்லியிருக்கான். ஆயிரம் ரூபாய்க்கு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, மூவாயிரம் கம்ப்ளீட் செக்அப் பண்ணி தர்றாங்க. அது உங்க ஊர்ல இருக்கான்னு பாருங்க.
ஓஹோ! சரிங்க, சரிங்க. அது நம்ம ஒரு மாசம் கழிச்சுட்டு அடுத்து எடுக்கணும் இல்லையா?
ஆமா, அது ஒரு மாசம் உங்களுக்கு அவங்களுக்கு சந்தேகம் இருந்தா பத்து நாள்ல கூட எடுக்கலாம். சந்தேகம் வந்ததுன்னா.
பத்து நாள் கூட எடுக்கலாம்.
ஆமா, அது உங்க பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் வருதுன்னு தெரிஞ்சு போகுது இல்லையா? பிளட் எல்லாம் சுத்தமாயிட்டே வரும். ரத்தம் சுத்தமாக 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 ஆஹ் எல்லாம் கரெக்ட் ஆயிட்டே வரும்.
ஆ.
ஆமா, கரெக்ட் ஆயிட்டே வந்துடும்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அதுக்கப்புறம் நீங்க அதுக்கப்புறம் தான், ஏன்னா இப்ப இந்த இந்த கண்டிஷன்ல போனீங்கன்னா எந்த இந்த இப்ப இப்ப உடம்பு கெட்டு போச்சு, உடம்பு கெட்டு போய் கரைஞ்சிட்டு வருது, புரியுதா?
ஆமா. ஆமா. கரைஞ்சிட்டு வருது.
தூ- தூக்கம் போச்சு, எல்லாம் போச்சு. நீங்க அஹ், அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு பொருளை தூக்கம் அஹ், ஒரு சதையை வந்து ஒரு சதை கெட்டியாவோ அல்லது தளர்த்தியாவோ இருந்தா தான் அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி உடம்பு தானாவே மாறும். நீங்க பொருளே தூக்க முடியாத அளவுக்கு போயிடும்.
மாறும், மாறும்.
நீங்க ஒரு ஒண்ணுமே ஒரு கிலோ கூட தூக்க முடியாது, ஒரு கிலோ எடை தூக்க முடியாது. என்னது?
அப்படிதான் போயிட்டுருக்கு. வெயிட்ட தூக்க முடியாத தான் போயிட்டுருக்கு.
ஆமா, அப்ப அப்ப இப்ப புரியுதா எந்த அளவுக்கு லாஸ் ஆயிட்டு இருக்கு? ஒன்றும் பயப்பட தேவையில்லை, சரியா? ம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சரியாயிரு. எல்லா உணவு பழ அது ஒரு நாள் முழு பட்டினி போட மாட்டோம், முழு பட்டினி கிடையாது. என்னது?
முழு பட்டினி கிடையாது.
ஆமா, அரைகுறை பட்டினி போடுவோம். அதெல்லாம் பாருங்க, வகுப்புல வாருங்க எல்லாரும் வந்து. எங்க பெண்கள்லாம் கத்துக்கிறாங்களே, எந்த மூலை நீங்கெல்லாம்? ஆ?
அதான், அதான். ஆமாய்யா, ஆமாய்யா.
ஒரு அம்மா நகை அடகான், ஒரு அம்மா நகை அடமானம் வச்சுட்டு வந்திருக்குது பாருங்க.
இப்ப நம்ம நேத்து பேசுறப்ப ஒரு அம்மா பேசுனாங்களே அவங்களா ஐயா?
ஆமா, இன்னும் நிறைய இருக்காங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்ததுதான் சொல்லணும். பேர்லாம் சொன்னாங்க நீங்க விசாரிக்க ஆரம்பிச்சதெல்லாம் விசாரிக்கக்கூடாது யாருமே. அதெல்லாம் வந்து பர்சனல் மேட்டர், யாரும் விசாரிக்கக்கூடாது, புரியுதா?
சரிங்க, சரிங்க ஐயா, சரிங்க.
ஏன்னா அதெல்லாம் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. நான் வந்து நம்ம குழுவில் இருக்கிறாங்க, அதெல்லாம் எல்லாமே மரியாதை.
ஆ.
ஏன்னா நாளைக்கு பொது மீடியால கே கேட்கறப்போ பப்ளிக்ல எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. ஆனா நோய் நல்லாகுது அவ்வளவுதான். அது எவ்வளவு ரகசியம் இருக்கும். நோய் நல்லானா சரி. இப்போ இப்போ பணம் செலவு பண்றதுல ஒரு பிரச்சனை இல்லை.
ம்.
நோய் நல்லாகாம செலவு பண்ணி என்ன பண்றது?
ஆமாமா ஐயா. அது சரியாகணுன்ட்டு தானே ஐயா நம்ப இது பண்றோம்.
உங்களுக்கு இருக்கிற நோய் தான் ஜெயலலிதாவுக்கு
இப்போ உங்க உங்கால உங்க இப்ப எ எ எ என்னுடைய கம்யூனிட்டி நீங்க முன்ன ஏதாவது வந்திருக்குங்களா ஐயா உங்களுக்கு? யாராவது அதே மாரி பேஷண்ட் வந்திருக்காங்களா ஐயா?
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நோயும் ஒண்ணுதான், பயிற்சி ஒண்ணுதான்.
ஆமாய்யா, ஆமாய்யா.
இப்ப நீங்க சொல்றீங்க இது என்னங்க, அஹ் இப்ப என்ன என்னுடைய நோய் மாதிரி அஹ் யாருக்காவது பாத்தீங்கன்னா, என்னோட நோய் மாதிரி யாருக்காவது பார்த்துருக்கலான்னு என்ன கேக்குறீங்க இல்லையா?
ஆமா. ம். ம்.
ஆ?
ஆமாய்யா, ஆமாய்யா, ஆமாய்யா. இல்ல அதே மாரி பேஷண்ட் ஏதாவது வந்துருக்காங்களா இது ஏன்னா ரேர்ன்னு சொல்றாங்க.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேக்க-
அதுக்கு தான் கேட்கிறேன். இது மாரி இதே வந்து லட்சத்தில ஒரு ஆளுக்கு தான் வருன்ற மாரி சொல்றாங்க.
ஏ- சர்க்கரை சரி, ரேருன்னா சக்கரை நோயை சக்கரை நோயை தீர்க்க முடியாத ரேருன்னு சொல்றான்.
ம். அ.
அப்புறம் சர்க்கரை நோயை தீர்க்க முடியாதுன்னு சொல்றாங்க.
சர்க்கரை நோய். ஆமா. தீர்க்க முடியாத நோய்.
சர்க்கரை சர்க்கரை நோயை தீர்க்கவே முடியாது, அதுக்கு உலகத்துல மருந்தே இல்லைன்ட்டான்.
ஆமா, ஆமா.
என்னது?
ம். ம். மருந்து இல்லன்ட்டாங்க.
ஆனா எங்கிட்ட வர்ற பூரா சக்கரை நோயாளி தானே,
ஆமா, ஆமா.
அது எப்படி சாத்தியம்? அப்புறம்
அதான் ஐயா, அதான்.
அப்ப எல்லாமே பொய், எல்லாமே
இப்போ பொய்யி.
பொய்யினா எது எது பொய்னா அவன் பாடத்திட்டத்துல அவனுடைய பாடத்திட்டத்துல முடியாதுங்கிறான். என்னது?
ஆ அவங்க ஆங்கில மருத்துவத்துல முடியாது.
அவ்வளவுதான். நீங்க ஆங்கில மருந்து ஆ- ஆங்கில மருந்துல முடியாது என்ன? ஆங்கில மருந்துல முடியாதுன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? மருந்தினால் முடியாதுன்னு தான் அர்த்தம்.
ஆ.
மருந்துனால முடியாதுன்னு தான் அர்த்தம்.
ஆமா, ஆங்கில மருத்துவத்தை மட்டும் சொல்லக்கூடாது. அவன் சொல்லிட்டான், மருந்து மாத்திரைகள் மூலிகைகள், மருந்து மாத்திரைகள் மூலிகைகள்.
ம். ம். ம்.
மூலிகைகள் வந்து எப்படி சாப்பிட்டாலும் சரி, அது லேகியமா சாப்பிட்றியா சூரணமா சாப்பிட்றியா, அப்படி சாப்பிட்டாலும் நல்லா ஆகாது.
ம்.
புரியுதா?
ஆ. சரிங்கய்யா.
மாத்திரையா, ஒ- அது எந்த மாத்திரை, எவ்வ மாத்திரை கூட, அது எந்த மாத்திரை, சித்தா மாத்திரையா இருந்தாலும் சரி, ஆயுர்வேத மாத்திரையும் சரி, ஆஹ் இங்கிலாந்துக்காரன் அமெரிக்காரன் தயாரிக்கிற மாத்திரையா இருந்தாலும் நல்லா ஆகாது. புரியுதா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
இது ஹோமியோபதி அது நல்லா, இது ஹோமியோபதி அதுலயும் நல்லா ஆகாது.
இது ஐயா நமக்கு என்ன நமக்கு ஆமா, ஆமா. நல்லா நமக்கு ஐயா
அப்புறம் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க என்ன மறுபடியும் ப- சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ ச சரிங்கய்யா, சரிங்க.
உங்க பிரச்சனை எனக்கு என்னன்னு தெரியும். நீங்க உங்கள்ட்ட உங்க பிரச்சனை பேசுனீங்கன்னா ரெண்டு நாள் கேட்கலாம்.
ம்.
அவ்வளவு பிரச்சனை இங்க வச்சிருக்கிறீங்க. சரியா?
சரிங்கய்யா, சரிங்க.
அதெல்லாம் ஒரே வாரத்துல கண்ட்ரோல் பண்ணிடலாம். ம்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
அப்ப மருந்து மாத்திரை மூலிகைகள் இப்ப ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு திருப்பி அனுப்ப போறேன். மருந்து மாத்திரை மூலிகைகள் இதனால வந்து குணமாக்க முடியாது, இதனால குணமாக்க முடியாது. இப்ப நீங்க பேசுங்க, புரியுதா? இப்ப நான் என்ன பண்றேன்னா, மருந்து மாத்திரை கொடுக்காம உணவுலயே கரெக்ட் பண்ணிடுவேன்.
ம்.
இதுல
உணவிலே கரெக்ட் பண்றீங்க.
ஆஹ் உணவுல கரெக்ட், உணவுல கரெக்ட் பண்றது உத்தமம். என்னது?
உத்தமம், உத்தமம்.
அப்பதான் மனமும் ஏத்துக்கும், உடலும் ஏத்துக்கும்.
ம். ஏத்துக்கும், ஏத்துக்கும்.
அப்ப நம்ம என்ன சாப்பிடணும்னு நான் சொல்லி கொடுப்பேன். அப்ப எப்ப சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி கூட. பசின்னா என்ன? பசிங்கிறது ஒரு போலி, பசிங்கிறது ஒரு மயக்கம், ஒரு ஏமாத்து வேலை.
பசி என்பது ஒரு போலி.
போலி சயின்டிபிக்கலா பசிங்கிறது ஒரு போலி. குழந்தைக்கு இருக்கலாம், நமக்கு இருக்கக்கூடாது.
குழந்தைக்கு இருக்கலாம்.
குழந்தைகளுக்கு இருக்கலாம், பதினஞ்சு வயசு குழந்தைகளுக்கு இருக்கலாம். நமக்கு எதுக்கு பசின்னு கேட்கறேன்.
இருக்கலாம். ஆ சரிங்க.
நமக்கு அப்ப பசியை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சவன் வந்தா மருத்துவனா மாற முடியும்.
ஆமாங்கய்யா, ஆமாங்க.
அந்த பசியை வந்து அரைகுறையத்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். முழுமையால இப்ப கண்ட்ரோல் பண்ண அவசியம் இல்லை. அதெல்லாம் மெல்லத்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
கொஞ்சம் கொஞ்சமா தான்.
கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி உடம்பு மாத்துறப்ப இயற்கை என்ன பண்ணும்னா, அதை உங்க இயற்கை என்ன பண்ணும்னா மேலே கொண்டுட்டு போயிடும்.
ம்.
அவனுக்கு எல்லா நோயும் குணமாக்கி, மூணே நோய் எங்களை பொறுத்து மூணே நோய் தான்.
ஆ.
உடல் சம்பந்தமான, மனம் சம்பந்தமான, ஆன்மா சம்பந்தமான சம்பந்தமான.
ஆ. ஆ. ஆ.
உடல் சம்பந்தமான எல்லா நோயும் சொல்லிருங்க, மனம் சம்பந்தமான எல்லா நோயும் சொல்லிருங்க, ஆன்மா சம்பந்தம் எல்லா நோயும் சொல்லிருங்க.
ஆ. ஆ.
எல்லாத்துக்கும் ஒரு ஆயிரம் நோய் வச்சுங்க, மூவாயிரம் நோய் வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம் ஐயா.
அத்தனை நோய் நல்லாகும், போதுமா?
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
அது மட்டும் இல்ல, ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஆரோக்கியத்துல பணக்காரனா மாறிடுவீங்க.
ம்.
என்னது?
ஆறு மாசம் கழிச்சு ஆரோக்கியத்தில பணக்காரன் ஆயிடுவோம்.
அப்புறம் வேறு நீங்க என்ன கொடுக்கறது எவ்வளவு? நீங்க கோடிக்கணக்கில் நீங்க வந்து ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் செய்ய, ஓ ஒரு M B B S doctor, M B B S doctor, M S doctor எப்படியே வச்சுக்கலாம். ஆஹ் அதுக்கு பிரைவேட்ல படிக்கணும்னா ரெண்டு கோடி வேணும்.
ஆமாய்யா. அ.
என்னது?
ரெண்டு கோடி வேணும்.
ரெண்டு கோடி கொடுத்துட்டு படிச்சுட்டு வரான்னு வச்சுக்கோங்க. அவன் யாராவது நல்லது பண்ண முடியுமா?
ஆஹா பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஏங்க அவன் படிச்சுட்டு தானே எம்எஸ் டாக்டர். ஒன்னா நீங்க எம்டி டாக்டர் பார்த்துருப்பீங்க, அல்லது எம்எஸ் டாக்டர் பார்த்துருப்பீங்க, அல்லது எம்பிபிஎஸ் டாக்டர், இந்த மூணு டாக்டர் எவனாச்சும் பார்த்துருப்பீங்க, அப்படித்தானே?
ஆமாய்யா, ஆமாய்யா.
நியூராலஜி பார்த்துருப்பீங்க, நியூராலஜி ஸ்பெஷலிஸ்ட் நரம்பியல் மருத்துவர் பார்த்துருப்பீங்க, சதை சம்பந்தமான ஆர்த்தோல பார்த்துருப்பீங்க.
ஆமாய்யா. ப
எங்க ஆர்த்தோல பார்த்துருப்பீங்க, இன்னும் எம்எஸ் டாக்டர் படிச்சிருப்பீங்க. எம்எஸ் டாக்டர் பல பிரிவு இருக்கும்.
ஆமாய்யா, ஆமாய்யா.
எம்எஸ் டாக்டர் நியூரோ இருப்பான், எம்எஸ் எம்எஸ் படி நியூரோ இருப்பான், நியூரோ சர்ஜன் இருப்பான், நெப்ராலஜி கிட்னி கிட்னி பார்ப்பான், இல்லை ஸ்கின் பார்ப்பான், எல்லாமே மெடிசன்ல வர டாக்டர் தான். அது எம்எஸ் டாக்டர்னா வேற ஒன்றும் இல்லை, அறுவை சிகிச்சை பண்ற எம்எஸ் டாக்டர், அறுவை சிகிச்சை பண்ற எம்எஸ் டாக்டர், புரியுதா?
அ. ஆமாய்யா, ஆமாய்யா.
எம்டினா மருந்து கொடுக்குறவன், எம்டினா மருந்து மட்டும் டிசைன் பண்ணி கொடுக்குறவன்.
ஆமாய்யா, ஆமா.
எம்பி எம்பிபிஎஸ்னா ஆரம்ப டாக்டர், அவங்ககிட்ட யாரும் போக மாட்டாங்க. யார்கிட்ட எம்பிபிஎஸ் எவனும் போக மாட்டான்.
ஆரம்பம். ஏன்னா அவரு அஞ்சு வருஷத்து முதல் முதல் நிலை அவரு.
ஆஹ் சரி, அவனாலையும் தீர்க்க முடியாது, எம்எஸ்னா எம்பிபிஎஸ் எம்எஸ்ன்னு தீர்க்க முடியாது, எம்டின்னு தீர்க்க முடியாது.
ஆமாய்யா, ஆமா.
ஐ அவனே எழுதிட்டான், ஐம்பத்தி ஒரு வகை நோய்களுக்கு மருந்து மாத்திரைகள் கண்டுபிடிக்க முடியாதுன்னு எழுதியிருக்கான்.
எழுதியிருக்காங்க.
அப்புறம் அதுலதான் உங்க உங்க அதுலதான் உங்களை லிஸ்ட் வருது. நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஏழாம் அறிவு.
ம்.
என்னது ஏழாம் அறிவு? இது வந்து ஆறாம் அறிவை தாண்டி, புலன்களை தாண்டி, பகுத்தறிவை தாண்டி ஏழாம் அறிவு நோக்கி போறப்ப எல்லா நோயிலிருந்து நீ விடுதலை பெற்றாகணும்.
ஏழாம் அறிவு. விடுதலை பெற்றாகணும்.
அதுக்கு அவசரப்படக்கூடாது, அவநம்பிக்கை படக்கூடாது. எது நாளைக்கே நல்லாகும், நாளானைக்கு நல்லாகும், அந்த கதையில அங்க வரக்கூடாது.
ஆ.
புரியுதா?
நாளைக்கு நல்லாவும், நாளான்னைக்கு நல்லாவும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அது பொறுமையா தான் ஆகும்.
ஆமா ஆமா. நூறு ஆண்டுகளுக்கு வாழ்றது எப்படின்னு தான் என்கிட்ட கேட்கணும். நூறு ஆண்டுக்கு நோய் இல்லாம வாழ்றதுக்கு வழிதான் இது. இப்ப பண்ற நீ செலவு, இப்ப பண்ற செலவு நூறு ஆண்டுகளுக்கு நோய்.
நூறு ஆண்டுகள்.
இப்ப ஒரு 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 பொருள் வாங்குறீங்க, ஒரு பொருள் ஒரு பேனா வாங்கினா பத்து நாளைக்கு வருமா? இரு ஒரு வாட்ச் வாங்குறீங்க, ஆறு வருஷம் வருமா, அஞ்சு வருஷம் வருமா?
ம்.
ஆஹ் ஒரு செல்போன் வாங்கினா மூணு வருஷம் வருமான்னு கேட்கறீங்களா இல்லையா?
ம்.
பத்து வருஷம் வருமான்னு கேட்கறீங்களா இல்லையா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
அந்த மாதிரி செலவு பண்றது நீங்க இப்ப கேட்கல, எங்க இந்த செலவு பண்றனே நூறு வருஷத்துக்கு ஆரோக்கியம் வருமா?
ம்.
அதுதான் நூறு வருஷத்துக்கு ஆரோக்கியம் தான் இது. அதனாலதான் பனிரெண்டு ஆண்டு சொல்றதை கேட்க சொல்லியிருக்கேன்.
ஆ.
எத்தனை ஆண்டு?
பன்னிரண்டு ஆண்டு.
ஆஹ் அதுதான் குருகுல கல்வி. பன்னிரெண்டு ஆண்டு என்னோட நீங்க தொடர்பு இருக்கணும். இப்ப நீங்க ஒரு மாசத்துக்கு கத்துட்டு போயிடுறீங்க, திருப்பி உங்களுக்கு எப்ப வசதி வர திருப்பி வந்து மறுபடியும் ரீஜாயின் பண்ணிக்கலாம், மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆமா. சைன் பண்ணிக்கலாம்.
ஜாயின் பண்ணிட்டு பன்னிரெண்டு ஆண்டு சொல்றதை கேட்டீங்கன்னா நீங்க பெரிய டாக்டர் ஆயிரலாம். பெரிய அதுதான் என்னோட வேலை. உங்களை டாக் உங்களை வந்து இயற்கை மருத்துவரா மாத்துறதுதான் என்னுடைய வேலை. இப்ப வந்து நோயாளியா இருக்கிற நீங்க நாளை நானும் நோயாளியா இருந்து மருத்துவரா மாறிட்டேன்.
ஆ. ஆமாய்யா, ஆமாய்யா.
இப்ப எங்கிட்ட வர்றவங்க பூரா மருத்துவரா மாறிடுவாங்க. நாளைக்கு அவங்க நினைச்சாங்கன்னா நல்லா கத்துக்கிட்டு அவங்களே வந்து தொழில் சொல்லி கொடுக்கலாம் பிறருக்கு. சரியா? ம்.
அது ஆமா. அவங்களே மருத்துவரா மாறிடலாம்.
ஆ இ- அது அந்த அந்த பேச்சு திறமையும், ஆமா பேச்சு திறமையும் நோய் நீக்கிற திறமையும் நல்லா அந்த புத்தகத்தை பல முறை உங்களுக்கு அனைமே நாளைக்கு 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 புத்தகம் வந்துடும்.
இது ஆ.
புரியுதா?
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அது பாருங்க, படிச்சுட்டு ம- ஏற்பாடு பண்ணி மறுபடியும் எங்கிட்ட பேசுங்க. சரிங்க, வச்சுட்டுங்களா? நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.